Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallambasheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
புதிய ஆண்டின் சட்டப்பேரவை முதல் கூட்டத்தொடர் வந்து இன்றைக்கு தொடங்கியிருக்கிறது. கடந்த முறை ஆளுநர் உரை வந்து சில வார்த்தைகளை விட்டார், பெரியாருங்கிற பேரை விட்டார், அண்ணாருங்கிற பேரை விட்டார்னு சொல்லி சர்ச்சைகள் இருந்துச்சு. ஆளுநர் வெளிநடப்பு பண்ணார். இந்த முறையும் ஏதாவது சர்ச்சை ஏற்படுமான்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அதே போலவே ஆளுநர் வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு மூணு நிமிஷத்துல கிளம்பி போயிட்டாரு. அதுக்கு ஆளுநர் மாளிகை வந்து மோடியும் அமித்ஷாவையும் டேக் பண்ணி ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்க. தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்க தமிழ்நாடு சட்டப்பேரவை. அதாவது தேசிய கீதத்தை அவமதிக்கும் இடத்துல நான் வந்து உடந்தையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆளுநர் வந்து ரொம்ப வேதனையோடு வெளியேறிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பதிவு போட்டிருக்கிறாங்க. அது மரபு அப்படின்னு இங்கே விளக்கம் கொடுத்தாலும் தேசிய கீதம் ஏன் பாடப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
தேசிய கீதம் என்பது நிறைவாக பாடப்படுவது என்று பலமுறை தமிழ்நாடு அரசு தரப்பில் இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கத்தை எல்லாம் கேட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் அதையே பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார் இந்த ஆளுநர். இந்த ஆளுநருக்கு வெளிநடப்பு செய்ய வேண்டும், தமிழ்நாடு அரசை வேறு மாதிரியாக டெல்லிக்கு காட்டிட வேண்டும், நாங்கள் சரியாகத்தான் இருக்கிறோம், தமிழ்நாடு அரசு சரியாக இல்லை என்பதை எல்லா நிலையிலும் சொல்வதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை எப்போதும் தேடிக்கொண்டே இருப்பவராக இந்த ரவி வெளிப்படுகிறார். நீங்க இந்த கூட்டத்தொடர் குறித்த அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுத்து அந்த அறிவிப்பை மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் வெளியிடுகிற போதே ரொம்ப தெளிவாகவே சொன்னார். ஆளுநருடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, ஆளுநர் அழைக்கப்படுகிறார், அவர் வந்தால் என்ன செய்ய வேண்டும், ஆனால் அவர் என்ன செய்வார் என்பதையெல்லாம் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பேரவைத் தலைவர் அவர்கள் மிக தெளிவாகவே சொன்னார்கள். நாங்கள் எழுதி கொடுப்பதை அவர் இங்கே வந்து படிக்க வேண்டும், அவர் படிப்பாரா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் அவரை படிக்க வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்துவோம், அவருக்கு முன்கூட்டியே உரையை அனுப்பி வைப்போம் என்றெல்லாம் சொன்னார். அப்ப நிகழ்ச்சி நிரல் என்பது ஏற்கனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. நிகழ்ச்சி நிரல் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் தான் நீங்கள் சட்டப்பேரவைக்கு வந்திருக்கிறீர்கள். வந்ததற்கு பிறகு வெளிநடப்பு செய்கிறேன் என்று சொல்வது ஒரு விளம்பர யுக்தி இல்லையா? உங்களுடைய விளம்பர வெறிக்கு நீங்கள் சட்டப்பேரவையினுடைய முதல் கூட்டத்தொடரையா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த ஆளுநர் முதலில் காலாவதியாகி போன ஆளுநர் சார். ஆளுநர் பொறுப்பு என்பது காலாவதியாகி போய்விட்டது. நீங்க ஒரு முதலமைச்சர் அஞ்சு வருஷம் டேர்ம் கம்ப்ளீட் பண்ண பிறகு ஆறாவது வருஷமும் சட்டப்பேரவையை நான் கூட்டுறேன் அப்படின்னு சொன்னா அது எந்த வகையில சரியா இருக்கும்? நான் சட்டப்பேரவைக்கு வருவேன், நான் முதலமைச்சராகவே தொடருவேன், என்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தொடருவார்கள், என்னுடைய அமைச்சர் பெருமக்கள் தொடருவார்கள்னு சொன்னா ஜனநாயக நாட்டுல ஏற்போமா? நிச்சயமாக ஏற்க மாட்டோம் தானே. ஐந்தாண்டுகள் முடிஞ்சதற்கு பிறகு அவங்களோட டேர்ம் முடிஞ்சிருச்சு, புதிய தேர்தலை சந்தித்து மக்கள் உங்களுக்கு வாக்களித்தால் நீங்கள் மீண்டும் முதலமைச்சராக வாருங்கள். மக்கள் உங்களை எந்த இடத்தில் வைக்கிறார்களோ அந்த இடத்திலிருந்து நீங்கள் அரசியல் பணியாற்றுங்கள்னு தானே சொல்லுவோம் நாம முதலமைச்சரை.
அது ரொம்ப கடுமையாக சொல்றாங்க.
அப்ப ஏன் ஆளுநருக்கு அது
அதாவது இப்போ அமைச்சர் சிவசங்கர் இதை தான் சொல்றாரு. அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிட்டு மீண்டும் அவர் அந்த பதவியில் ஒட்டி இருக்கிறது வந்து ரொம்ப அவமானமாக கருதி அவர் ராஜினாமா செய்யணும்னு சொல்றாரு. அது வந்து ரொம்ப ஆளுநரை கொச்சப்படுத்தக்கூடிய செயல் மாதிரி இருக்கு. இது ஒன்றிய அரசுல நியமிக்கணும்.
ஒண்ணும் கொச்சையப்படுத்தலையே சார். ஆளுநருடைய மாண்புக்கு இல்ல, நான் நான் ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துறேன்.
அவமானமாக கருதி வெளியேறணும் அப்படிங்கும்போது
இங்க ரவிக்கு மரியாதை இல்லை, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க ரவி என்பவர் ஒரு சாதாரண நபர், அவ்வளவுதான். அவர் ஆளுநர் பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு அவர் ஆளுநராக மதிக்கப்படுகிறார் இல்லையா? அவர் ஒன்றும் சித்தாந்த உடையவர் இல்ல, அவர் ஒன்றும் கட்சியினுடைய தலைவர் இல்ல, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. அவர் ஏற்கனவே அரசிடம் வேலை செய்தவர், அரசு வரி பணத்தில் ஊதியம் பெற்றவர். அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இந்த அரசு அவரை தேடி கண்டுபிடித்து ஆளுநர் பொறுப்புல கொண்டு வந்து போட்டதுனால அவர் ஆளுநர், அவ்வளவுதானே. நீங்க என்ன அவரை கொச்சப்படுத்திடக்கூடாது, ஆளுநர் பொறுப்பை கொச்சப்படுத்திடக்கூடாது, எனக்கு ஒண்ணும் புரியல. ஆளுநர் பொறுப்பை கொச்சைப்படுத்துவது ஒன்றிய அரசு சார். பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்காக எல்லா இடங்கள்லயும் ஆளுநரை கொண்டு போய் போடுறாங்களே. ஆளுநரை கொண்டு போய் போட்டு ஆளுநர் பொறுப்பையே கேவலப்படுத்துவது ஒன்றிய அரசா தமிழ்நாடு அரசா? ஆளுநருக்கு என்ன சார் வேலை? அவர் என்ன செய்யணும்? அந்த வேலையை செய்யறாரா ஆளுநர்? இந்த மாநிலத்தை விடுங்க, இங்கதான் பிரச்சனை என்பது இன்னும் பூதாகரமாக இருக்கும். மாநில சுயாட்சி பேசுகிற மாநிலத்தில் ரவியால் எதையுமே செய்ய முடியல. வேறு மாநிலங்களில் பிரச்சனை இல்லையா? கேரள மாநிலத்துல ஆளுநருடைய அட்டூழியங்கள் எவ்வளவு மோசமாக இருந்ததுங்கிறத நம்ம பார்க்கலையா? தெலுங்கானாவுல நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராக இருந்த போது செய்த அக்கிரமங்களை எல்லாம் பார்க்கலையா? சந்திரசேகர ராவ் முதலமைச்சராக இருந்த போது என்ன சொன்ன, ஹெலிகாப்டரே கொடுக்க முடியாது, உங்க வசதிக்கு நீங்க போங்க கிளம்பின்னு சொன்னாரா இல்லையா? அப்படியெல்லாமா இங்கே இழிவுபடுத்தி விட்டார்கள்? அப்படியெல்லாமா தமிழ்நாடு அரசு நடந்து கொண்டு விட்டது? இல்லையே. இப்போதும் ஆளுநருக்கு உண்டான கண்ணியத்தை கொடுத்து தானே உங்களை சட்டப்பேரவையினுடைய முதல் கூட்டத்தொடருக்கு ஆண்டினுடைய துவக்கத்தில் நாங்கள் நடத்துகிறோம் வாருங்கள்னு உங்களுக்கு அந்த மரியாதையையும் கண்ணியத்தையும் கொடுத்து தானே அழைத்திருக்கிறார்கள். நான் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா சார், நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? நிகழ்ச்சி நிரல்ல என்னென்ன செய்ய போறோங்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு சட்டப்பேரவையினுடைய அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுத்ததை உங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் வருவதற்கு முன்பாகவே தேசிய கீதம் ஒலிக்கப்படுமா ஒலிக்கப்படாதான்னு உங்களுக்கு தெரியாதா? அது ஏன் வந்துட்டு நான் வெளிநடப்பு செய்யறேன்னு சொல்றீங்க? அப்ப என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
கடந்த முறை கடந்த முறையே அந்த கோரிக்கை வச்சாரு, அதை ஏன் பண்ணாம இருக்கிறாங்க? அது மட்டுமல்ல, அவர் அவமதிச்சிட்டாரு, மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு.
சார், இவர் சொல்றதெல்லாம் செய்யணும்ன்ற அவசியம் தமிழ்நாடு அரசுக்கு இல்ல சார். தமிழ்நாடு அரசு ஒரு மரபை பின்பற்றுகிறது, காலங்காலமாக பின்பற்றப்படுகிற மரபுதான். நீங்க திடீரென வந்து இதை மாற்றி வையுங்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்றுதான் தமிழ்நாடு அரசு கேட்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டிருக்கிற சட்டப்பேரவை சார் அது. ஒவ்வொரு தனி மனிதனும் வாக்களித்து சட்டமன்ற உறுப்பினரை தேர்வு செய்யறான். சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து அந்த கட்சி தலைவரை, சட்டமன்ற கட்சி தலைவரை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு முதலமைச்சர் வருகிறார். முதலமைச்சர் கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சர்களை நியமிக்கிறார். இது ஒரு ஜனநாயக கட்டமைப்பு. இது எப்படி இயங்க வேண்டும் என்று அதற்கென்று ஒரு மரபு இருக்கிறது. காலங்காலமாக அந்த மரபின் வழியில் அந்த கட்டமைப்பு இயங்கி கொண்டிருக்கிறது. நீங்க திடீரென வந்து இதெல்லாம் இப்படி செய்யுங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன சார் அதிகாரம் இருக்கு? முதல்ல நீங்க எப்படி சார் அதை சொல்ல முடியும்?
இல்ல, திமுக எல்லாம் மரபை பத்தி பேசலாம், திமுக எல்லாம் மரபை பத்தி பேசலாமா?
உங்களுக்கு சொல்வதற்கு அதிகாரம் இருக்கா
அதாவது ஆள் தேசிய கீதத்தை பாடுவதில் என்ன பிரச்சனை? இந்த அரசு ஒரு பிரிவினவாத அரசுங்கிறத காட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி vanathisrinivasan சொல்றாங்க.
இதெல்லாம் பாஜக அரசியல் செய்வதற்கான வாசலை ஆளுநர் திறந்து வைக்கிறார். இப்ப புரியுதா உங்களுக்கு இந்த ஆளுநருடைய அஜெண்டா என்னன்றது? இந்த ஆளுநருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் ஒரு பிரதானமான பணி. இப்ப இவர் வந்து ஒரு கேட்டை ஓபன் பண்ணிட்டு போறாருல, அந்த கேட்ல அவங்க உள்ளார போய் அரசியல் பண்றாங்க. இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதுக்கான வேலையைத்தான் ஆளுநர் செய்யறார். இதனாலதான் நாங்க சொல்றோம், ஆளுநர் அவருடைய வேலையை செய்யாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவருக்கு உண்டான வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதை நாங்க சொல்லல, அண்ணாமலையே இதைதான் பிரச்சனையா நினைக்கிறாரு. நம்ம வேலையெல்லாம் இந்த ஆளு சமயத்துல செய்து போடுறாரு, நமக்கு ஒண்ணும் வேலை இருக்க மாட்டேங்குது, டெல்லியில போய் இவர் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துறாரு, இவரால பெரிய பிரச்சனையா இருக்குன்னு அண்ணாமலையே ஃபீல் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி செயல்படுறாரு சார் இந்த ஆளுநர். இந்த ஆளுநருக்கு உண்டான தகுதியும் இந்த ஆளுநருக்கு உண்டான மதிப்பையும் அவர் குறைக்கிறார். அந்த அதிகாரத்துக்கு ஒரு ஒரு பவர் இருக்குல்ல, அந்த பவரை மிஸ்யூஸ் பண்றாருன்னு தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த பவரை தவறாக பயன்படுத்துகிறார், அந்த அதிகாரத்தை தவறான வழியில் கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு வலு சேர்ப்பதற்காகவே அவர் ஆளுநர் வேலையை செய்து கொண்டிருக்கிறாருங்கிறது தான் குற்றச்சாட்டு. அது இன்றைக்கு vanathisrinivasan அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக நிரூபணமாயிருக்கு. சார், இந்த அரசு புதிய திட்டங்களை இந்த மரபின் அடிப்படையில் வகுத்து கொண்டு சட்டப்பேரவையை கூட்டல இல்லையா? காலங்காலமாக ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது, எம்ஜிஆர் இருந்தபோது, கலைஞர் இருந்தபோது, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் edappadipalanisamy இருந்தபோது என்ன மரபு பின்பற்றப்பட்டதோ அந்த மரபு இப்போதும் பின்பற்றப்படுகிறது. நீங்க நினைச்சது மாதிரி எல்லாம் சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடரை உங்களுடைய வசதிக்காக வளைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால், நான் மீண்டும் சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்னு இருந்தாரு. அவர் வந்து பேரலல் கவர்னர்ஸ் ரன் பண்றதுக்காக ஆய்வு கூட்டங்களை மாவட்டம் தோறும் நடத்தினார். அப்ப edappadipalanisamy வாய் மூடிக்கொண்டு கள்ள மௌனம் சாதித்தார். அப்போதும் இதே முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஆளுநருடைய அதிகாரம் என்பது எல்லையை மீறுகிறது என்று சொல்லி தடுத்து நிறுத்தியவர். எனவே நீங்க வந்து edappadipalanisamy மாதிரி ஆளுநர் வாய் மூடிக்கிட்டு இருப்பார், ஆளுநர் செய்வதற்கெல்லாம் முதலமைச்சர் வாய் மூடிக்கிட்டு இருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா அந்த முதலமைச்சர் அல்ல இந்த முதலமைச்சர். இவர் வேறு மாதிரியான முதலமைச்சர், இவர் மரபின் வழி இயங்கக்கூடிய முதலமைச்சர், இவர் கொள்கையுடைய முதலமைச்சர், இவர் சித்தாந்தமுடைய முதலமைச்சர், இந்த அரசுக்கு திராவிட மாடல் அரசு என்று பெயர் சூட்டி இருக்கிற முதலமைச்சர். எனவே இந்த முதலமைச்சரிடத்திலே உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் செல்லாது என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசு பட்டவர்த்தனமாக ஆளுநருக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த ஆளுநர் அடிபட்ட பிறகும் வலிக்காதது மாதிரியே நடித்துக் கொண்டே இருக்கிறார். இது அவருக்கு வாடிக்கையாகிவிட்டது.
இப்போ இந்த சட்டப்பேரவையில் இன்னொரு சம்பவமும் அரங்கேறி இருக்கிறது. அதாவது அதிமுக உறுப்பினர்கள் எல்லாருமே யார் அந்த சார் அப்படிங்கிற பேட்ச் போட்டு வந்திருந்தாங்க. அது மட்டுமல்ல, ஆளுநர் உரையின் போது கூட அவங்க பதாகையில் எழுந்தி ஒரு முழக்கமிட்டாங்க. அந்த மாணவிக்கு ஆதரவாக அந்த நீதி வேணும்னு சொல்லி முழக்கமிட்டாங்க. அது அவங்க திமுக குற்றம் சாட்டி முழக்கமிட்டாங்க. இதுக்கு சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, சரியாக தான் முழக்கமிட்டிருக்கிறாங்க. அதாவது அண்ணா பள்ளியில் இருக்கக்கூடிய வேந்தர் வந்து ஆளுநர் Rnravi தான். அவர் பேசும்போது முழக்கமிட்டதுனால அதிமுக சரியாக போராடி இருக்கிறார்கள்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் குறிப்பிட்டதை போல இந்த பல்கலைக்கழக விவகாரத்துக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டியவர் ஆளுநர் தான். என்ன சொன்னா, இந்த பிரச்சனை நடந்ததற்கு பிறகு மூன்று மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்தது தமிழ்நாடு அரசு. குற்றவாளியை கைது செய்ததற்கு பிறகு இது போன்ற பிரச்சனைகள் இனி நடக்கக்கூடாது என்பதற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர் தலைமையில உடனடியாக ஒரு அவசர கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்துல என்ன தெரியுமா விவாதித்து முடிவெடுத்தாங்க? அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர் இருக்கார் இல்லையா, அவரை வழிகாட்டி நெறிப்படுத்த வேண்டிய பொறுப்பு துணைவேந்தருக்கு இருக்கிறது. துணைவேந்தர் நியமனத்தை தடுத்து நிறுத்துகிற வேலையை இந்த ஆளுநர் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார். யூஜிசி நாம்ச பின்பற்றல என்றாரு, தமிழ்நாடு அரசு தவறான வழிகாட்டுதலை கொடுக்குதுங்கிறாரு, தமிழ்நாடு அரசு கொடுப்பதையெல்லாம் ஏற்க முடியாதுங்கிறாரு. இப்படி இந்த ஆளுநர் துணைவேந்தர் நியமனத்திலேயே நிறைய முறைகேடுகளை செய்து கொண்டிருக்கிறார், முட்டுக்கட்டைகளை போடுகிறார் என்கிற குற்றச்சாட்டை பிரதான குற்றச்சாட்டாக உயர்கல்வித்துறை அமைச்சரிடத்துல வைக்கிறாங்க. முதல் கட்டமாக நூத்தி நாற்பது செக்யூரிட்டிஸ் தான் இருக்கிறாங்க. அந்த செக்யூரிட்டிஸ நூத்தி எண்பது செக்யூரிட்டியா மாத்தணும். இதுக்கு ஒப்புதலை பதிவர் கொடுக்கணும், அந்த யூனிவர்சிட்டியினுடைய பதிவாளர் கொடுக்கணும், ரெஜிஸ்ட்ரார் கொடுக்கணும். அந்த ரெஜிஸ்ட்ரார் கொடுத்ததற்கு பிறகுதான் நியமனங்கள் பண்ண முடியும்னு உடனடியா உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்றாருன்னா, என்னுடைய அறிவுறுத்தலின் பேரில் இமீடியட்டா நீங்க நாற்பது செக்யூரிட்டிஸ் அப்பாயிண்ட் பண்ணுங்க, நான் உத்தரவு போடுறேன், தமிழ்நாடு அரசிலிருந்து உத்தரவு வந்தது என்று சொல்லி நீங்கள் நாற்பது செக்யூரிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு நூத்தி எண்பது செக்யூரிட்டியா அந்த செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்றாங்க. நூத்தி நாற்பது காவலர்கள் இருந்த இடத்தில் நூத்தி எண்பது காவலர்களை அதிகரிக்கிறார். இது ஒரு சாதாரண நடவடிக்கை மாதிரி தெரியலாம். ஆனா இந்த சாதாரண நடவடிக்கையை கூட மேற்கொள்ள முடியாமல் பல்கலைக்கழக நிர்வாகத்தினுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலையை செய்தது யாரு? இந்த ஆளுநர் தானே செய்தாரு. தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய குழு இங்க வந்தது சார். வந்தவர்கள் நேரடியாக போய் ஆளுநரை போய் பார்த்தாங்க. ஆளுநர் இடத்துல என்ன பேசுனாங்க? ஆளுநர் ஏதாவது அவருடைய ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து செய்தி வெளியிட்டு இன்னைக்கு டேக் பண்றாருல்ல பேரவை இல்ல நடந்த சம்பவத்தை அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இன்னைக்கு டேக் பண்ணி போடுறாருல்ல. இன்னைக்கு டேக் பண்ணி போடுற இதே ஆளுநர் மகளிர் தேசிய ஆணையத்தினுடைய குழு வந்து தன்னை சந்தித்து விட்டு போனதற்கு பிறகு அவர்களுடைய ரிப்போர்ட் என்ன, அவர்களிடத்துல நீங்கள் சொன்ன செய்தி என்ன, அவர்களுக்கு நீங்கள் காட்டிய வழிமுறை என்ன, இதையெல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு அறிவிச்சிருக்கிறீங்களா? இதுவே முதலமைச்சரை சந்தித்திருந்தால் முதலமைச்சர் அறிவிச்சிருப்பார்ல. இதைத்தான் நாங்க துவக்கத்திலிருந்து சொல்றோம். முதலமைச்சரை சந்திக்காமல் ஏன் தேசிய மகளிர் ஆணையம் ஆளுநரை போய் சந்திச்சதுன்னு. இப்போ இவ்வளவு தவறுகளுக்கும் காரணமாக இருந்தவர் இந்த ஆளுநர் தான். அந்த ஆளுநர் சட்டப்பேரவைக்கு வந்திருக்கிறார். இந்த ஆளுநரை நேரடியாக கேட்டிருக்கணுமா இல்லையா edappadipalanisamy? நியாயமாக என்ன செய்திருக்கணும் edappadipalanisamy? ஆளுநர் மாளிகை முற்றுகையிடுகிற போராட்டத்தை நடத்தியிருக்கணும். ஆளுநர் தானே சார் வேந்தர், அவர் தானே சார் துணை வேந்தர்களை நியமிக்கிறாரு. பல்கலைக்கழகங்களுடைய பட்டமளிப்பு விழாவை நடத்த விடாமல் ஓராண்டுக்கு முன்பு அவர் செய்த அட்டூழியங்களை எல்லாம் edappadipalanisamy எதிர்கட்சி தலைவராக இருந்து பார்க்கத்தானே செய்தாரு.
இதே edappadipalanisamy தமிழ்நாடு அரசை கண்டிச்சு அறிக்கை கொடுத்தாரு. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா தாமதமாகுதுன்னு edappadipalanisamy தமிழ்நாடு அரசையும் உயர்கல்வித்துறையையும் கண்டிச்சு அறிக்கை கொடுத்தாரு. அப்ப கூட அவருக்கு அறிவுள்ள ஆளுநரை கண்டித்துத்தான் அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த முறையும் என்ன செய்கிறார்? தமிழ்நாடு அரசை பார்த்து யார் அந்த சார்னு கேட்கிறாரு. நல்வாய்ப்பாக ஆளுநர் வருகிற போது
இந்தியாவே கேக்குது, இந்தியாவே இந்தியாவே கேக்குது, யாரை காப்பாற்ற முயற்சி பண்றீங்க, ஏன் அந்த யார் அந்த சார்னு கேட்டா உங்களுக்கு ஒரு நடுக்கம் வருதுன்னு கேக்குறாரு.
யாருக்கும் எந்த நடுக்கமும் இல்லை. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அந்த சார் எந்த சாருங்கிறது எங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனாலதான் அந்த சாரை கைது பண்ணிட்டோம். விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு பின்னால் ஒரு சார் இருந்தா கைது பண்றதுக்கு திமுகவுக்கு எந்த பயமும் இல்லை. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு வெக்கமே இல்லையா? உடல் கூசவே கூசாதா? நிர்மலா தேவின்னு ஒரு பேராசிரியை இதே மாதிரி ஒரு கல்வி வளாகத்துக்குள்ள பெண்களை எப்படியெல்லாம் தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டார். பயன்படுத்தி கொண்டதற்கு முன்பு அவர் ஒரு சாருக்காக வேலை செஞ்சேன்னு சொன்னாரா? அந்த சாரோட பேரு தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும் தானே? மறந்துட்டாரா edappadipalanisamy? அந்த சார் மீது என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சாரு edappadipalanisamy? நீ கேட்கறதுக்கு யோகிதை இருக்கா? முதல்ல உனக்கு கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? பெயரை சொல்லியதற்கு பிறகும் அந்த ஆளுநருக்கு சாமரம் வீசி கொண்டிருந்தவர் edappadipalanisamy. இன்னொன்னையும் நான் கேட்கிறேன், ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய துணை நடிகை என்னை பலமுறை பாலியல் வல்லுறவுக்கு ஆட்படுத்தி நான் மூன்று முறை கருத்தரித்ததற்கு பிறகு என்னுடைய கருகலைப்பை செய்ய சொல்லி தூண்டினார்னு ஒரு அமைச்சர் மீது புகார் சொன்னாரு. இப்ப கூட அந்த அமைச்சரை உங்க கட்சியில வச்சிருக்கிறீங்களே, முன்னாள் அமைச்சரை உங்க கட்சியில முக்கிய மாநில பொறுப்பு கொடுத்து வச்சிருக்கீங்களே, அந்த சார் எந்த சார்னு உங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அந்த சாரை பக்கத்துல வச்சிருக்கிறீங்களே, வெக்கமா இல்ல? ரோட்டாண்டவாமா ரோட்டாண்டவாமான்னு ஒரு அம்மாவை கூப்பிட்டாரா ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர்? ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு உங்க கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களில் முதல் இடத்தில் இருக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார். சிந்து என்கிற அந்த அபலை பெண்ணுக்கு அநீதி இழைத்து விட்டு அவரோட அம்மாவையும் வாமா ரோட்டாண்டா வாமா ரோட்டாண்டான்னு கூப்பிட்டாரு. என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சிங்க? அந்த சார் எந்த சார்னு உங்களுக்கு தெரியாதா? இப்படி பட்டியல் போட்டா எத்தனை சாரோட பட்டியலை போட முடியும்? இத்தனை சாரையும் உங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த சார்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாத எடப்பாடி சார் யார் அந்த சார்னு தெரியாத சாரை பார்த்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காரு. இதெல்லாம் அயோக்கியத்தனம் இல்ல? edappadipalanisamy கேட்பதற்கு முகம் வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழி இல்லை சார். எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற நிலைமையில edappadipalanisamy இன்றைக்கு இருந்து கொண்டு அரசியல் செய்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு, அதனாலதான் நீதிமன்றமே பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி அரசியல் கட்சிகளை பார்த்து சொல்லுது, இதுல அரசியல் பண்ணாதீங்க, இது சரியான வழிகாட்டுதல் முறையில போய்கிட்டு இருக்கு, நீதிமன்றம் நேரடியாக சூமோட்டோவா இந்த வழக்கை விசாரிக்குது, நாங்க நேரடி பார்வையை அதன் மீது கவனமாக செலுத்துகிறோம், எனவே நீங்கெல்லாம் போய் உங்க வேலையை செய்யுங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் சொன்ன கருத்து இல்ல, யாரெல்லாம் அரசியல் செய்கிறார்களோ, அண்ணாமலை உட்பட edappadipalanisamy உட்பட அவ்வளவு பேருக்கும் நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் சொன்ன கருத்தாகத்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இல்லை, நீங்க எதிர்கட்சிகளை சொல்றீங்க, திமுக மீது நம்பிக்கை இல்லைன்னு edappadipalanisamy சொல்றாரு, நீங்களும் எதிர்கட்சிகள் வந்து அரசியல் செய்யறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா திமுக கூட்டணியிலேயே எதிர்ப்பு இருக்குல்ல திமுக அரசின் மீதான. விசிகா வந்து அதை விவாதிக்கணும்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புறாங்க. அது மட்டும் இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு கருத்து சொல்றாங்க. தொடர்ச்சியாக திமுக கூட்டணி கட்சியில இருந்தே திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு குரல்கள் வருது இல்லையா?
இது ஒரு ஜனநாயக கட்டமைப்பு சார். இந்த கூட்டணி இது அடிமைகளின் கூட்டணி இல்லை. பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது என்கிற நிலைமையில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லை இது. சந்திரபாபு நாயுடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார். அவருடைய அதிகார பலத்தை கொண்டுதான் ஒன்றிய அரசு கொண்டு செலுத்தப்படுகிறது. ஆனா அவரால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியுதா? ஒரு கண்டனத்தை தெரிவிக்க முடியுதா? இல்ல. ஆனா இங்க அட்டானமஸ் பாடியா இருக்கு திமுக. திமுகவுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை சட்டப்பேரவையில தன்னுடைய அறுதி பெரும்பான்மை நிரூபிப்பதற்கு. ஆனாலும் ஜனநாயக வழியில் எல்லாருக்குமான அந்த வாய்ப்பை திமுக வழங்கி இருக்கு. அதனுடைய குரல் தான் இன்றைக்கு எதிர்கட்சிகளினுடைய குரல் போல கூட்டணி கட்சிகளுடைய குரலும் ஒலிக்க செய்கிறது. ஆனா கூட்டணி கட்சிகள் கொஞ்சம் மரபு மீறி இருக்கிறார்கள். தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய குரலில் ஏதோ ஒரு சின்ன மாற்றம் தெரிவதாகவே நான் உணர்கிறேன். நான் தோழமையோடு தோழருக்கு சொல்கிறேன், எந்த குற்றச்சாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி நான்கு நாட்களுக்கு முன்பு வைத்ததோ அது குற்றச்சாட்டு கொஞ்சமும் சளைக்காமல் நீங்களும் வைத்திருக்கிறீர்கள். இது அறம் சார்ந்த அரசியல் தானா என்பதை தோழர் அவர்கள் அவருடைய ஆய்வுக்கு முதலில் உட்படுத்திட வேண்டும். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் இன்றைக்கு உள்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சருக்கு இருக்கிறது. உள்துறையை கையில் வைத்திருக்கிற அமைச்சர் யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சர் எந்த இடத்திலும் சின்ன சங்கடம் கூட வந்து விடாமல் கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறார். அது ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துட்டா நேரடியா முதலமைச்சரை குறை சொல்வதற்கான ஆட்கள் இங்கே தயாராக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் உங்களுடைய பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு பேரணியினுடைய அனுமதி மறுக்கப்பட்டதற்கான கோபத்தினுடைய வெளிப்பாடாக நீங்கள் பேசுகிறீர்களே தவிர, எதன் பொருட்டு பேரணி மறுக்கப்பட்டது, உண்மையிலேயே மறுக்கப்பட்டதில் நியாயம் இருக்கிறதா, இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு முதலமைச்சரிடத்திலே நேரடியாக முறையிடுகிற வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்க முதலமைச்சர்கிட்ட பேச முடியாதா? உங்களுடைய கிரிவன்ஸை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கொடுக்க முடியாதா? எல்லா வாய்ப்பும் இருந்ததற்கு பிறகும் நீங்கள் ஒரு விமர்சனத்தை உங்களுடைய மாநில மாநாட்டில் வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இது ஒரு நல்ல தோழமைக்கு அழகான நடவடிக்கையா என்பதை இடதுசாரிகள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்றுதான் தோழமையோடு நான் சொல்கிறேன். அதே நேரத்தில் இதுதான் கூட்டணி கட்சிகளினுடைய மாண்பு, இதுதான் கூட்டணி கட்சிகளுக்கு உரிய அங்கீகாரத்தை தந்திருக்கிற திமுகவினுடைய பெருந்தன்மை என்றுதான் நான் சொல்வேன். குரல் வளைகளை நசுக்குகிற வேலையை கூட்டணி கட்சிகளை பார்த்து ஒருபோதும் திமுக செய்ததில்லை. ஒரு ஜனநாயக வழியில் இந்த கூட்டணியை எடுத்து செல்கிறார் முதலமைச்சர். அதற்கு உதாரணமாக இந்த எதிர்ப்புகள் எல்லாம் வெளிப்படுகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.